நிறைய விஷயங்கள் எல்லோருக்கும் எல்லா விஷயமும் நிச்சயமாக தெரிந்திருக்காது. கல்லாதது என்பது இந்த உலகத்திலே நிறையவே உண்டு. ஒவ்வொரு வருடத்திலுமே நாம் புதிது புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும் சொல்றார். அந்த மாதிரி நான் ஒரு துறையில ஸ்பெஷலிஸ்டா இருந்தா கூட அந்த துறை சார்ந்த படிப்புகளை நான் அந்த நாளிலிருந்து கற்க தொடங்க வேண்டும். அப்படி கற்க துவங்கினால் அந்த துறையிலே நான் நிச்சயமாக ஒளி வீசுவேன் அப்படிங்கிறது தான் அதற்கான தாத்பரியம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, vijayadashami நாளில் பள்ளிகளில் குழந்தைகளை சேர்க்க உகந்த நாளாக கருதுகிறார்களே, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே vijayadashami அப்படின்னு சொன்னாலே குழந்தைகளை ஸ்கூல்ல சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் தோன்றது. இது முதலில் தவறு. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நான் vijayadashami நாள்ல குழந்தைகளை ஸ்கூல்ல சேர்க்க கூடாதுன்னு சொல்லலை, கண்டிப்பாக குழந்தைகளை பள்ளியிலே சேர்க்க வேண்டும். ஆனால் அது மட்டும்தான் vijayadashamiயில் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. இதை மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அதுவும் சமீப காலமாக அப்படிங்கிறத கொஞ்சம் அதை நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். அதாவது முதல் நாள் என்ன பண்ணியிருப்போம், சரஸ்வதி பூஜை அல்லது ஆயுத பூஜை அப்படிங்கிறத பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த சரஸ்வதி பூஜை பண்ணும்பொழுது என்ன மந்திரத்தை சொல்லியிருப்பான்னு பார்த்தோம்னா, சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே ததா அப்படின்னு சொல்லியிருப்பா. சித்திர் பவதுமே ததா அப்படின்னு சொல்லிட்டு, அதான் வித்யாரம்பம் கரிஷ்யாமிங்கிறார். வித்யாரம்பம்னு சொன்ன உடனே இவங்க எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறான்னா, கல்வியை ஆரம்பிக்க வேண்டும், கல்வி கற்க தொடங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு vijayadashami தான் உகந்த நாள் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கா. அந்த மாதிரி இல்லை. அதாவது முதல் முதல்ல குழந்தைக்கு அக்ஷராபியாசம் பண்றதுக்காக vijayadashami நாளை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். ஆனா ஸ்கூல்ல எப்போ சேர்க்கணும், அகாடமிக்னு சொல்றா இல்லையா, எப்போ அகாடமிக் ஆரம்பிக்கும், ஜூன் மாசமே ஆரம்பிச்சிடுமே. அப்ப ஜூன் மாசத்திலே தானே குழந்தைகளை பள்ளியில சேர்க்கணும். ஆனா இப்ப என்ன பண்றா எல்லாரும், ப்ரீகேஜி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் சேர்க்கிறா. நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய குழந்தை நன்றாக பேச தொடங்கி விட்டதுன்னு சொன்னா, ஒரு 2.5 வயசு ஒரு 3 வயசு ஆயிடுத்துன்னு சொன்னா, அந்த குழந்தையினுடைய கையை பிடித்து அக்ஷராபியாசம் முதலிலே ஆ என்கின்ற எழுத்தினை எழுத தகப்பனானவன் சொல்லித்தர வேண்டும்ங்கிறார். அப்படி தகப்பன் சொல்லித்தரக்கூடிய நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. அதாவது வித்யாரம்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிரதானமா சொல்லி இருக்கா. இந்த வித்யாரம்பம்ங்கிறது குழந்தைகளுக்கு மாத்திரமல்ல, எல்லோருக்குமே உண்டு. ஏன்னு சொன்னா, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு இல்லையா? நம்ம படிக்காத விஷயங்கள் நிறைய உண்டு. அதனாலதான் என்ன சொல்லியிருக்கா, இந்த சரஸ்வதி பூஜை நாள் இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கிற புக்ஸ் எல்லாம் கொண்டு போய் அடுக்கி வச்சு அதுக்கு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு எல்லாத்தையும் பூஜை எல்லாம் பண்ணியிருப்போம். மறுநாள் என்ன சொல்லுவா, அந்த புக்கை எடுத்து படிக்கணும் தானே சொல்லியிருக்கா. அந்த புக்கை எடுத்து படிக்கணும்னா அது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மாத்திரமல்ல, எல்லோருக்கும் தான். நம்ம வந்து ஒரு 40 வயசுல இருக்கோம், இல்ல ஒரு 50 வயசுல இருக்கோம்னா கூட நம்ம ஆபீஸ் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் புதிதாக இன்னைக்கு வந்து நிறைய டெக்னாலஜி டெவலப் ஆயிட்டே போறது தானே. அந்த டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட புக்குகளை கூட முதல் நாள் பூஜையில வச்சுட்டு மறுநாள் காலைல எழுந்த உடனே என்ன பண்ணணும்னு சொன்னா, vijayadashami நாளிலே பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்திருக்க வேண்டும். பூஜைகளை முடித்து விட்டு அந்த புஸ்தகத்தை எடுத்து சாட்சாத் அந்த சரஸ்வதி தேவியை நினைத்து பூஜை செய்து அந்த சரஸ்வதி தேவியை தியானித்து முதன் முதலாக நான் அந்த டெக்னிக்கை கத்துக்க போறேன், நான் இன்னைக்கு இதை படிக்கிறேன்னு சொல்லிட்டு திறந்து வச்சு புக்கை வச்சு படிக்கணும். அதே மாதிரி அந்த ஆயுதங்களை பயன்படுத்துவோர், அதாவது பிராக்டிக்கலா பண்றோம் இல்லையா, ஸ்க்ரூ டிரைவர்ல இருந்து சுத்தில இருந்து அருவாள்ல இருந்து எல்லாத்தையும் வச்சிருப்பார். இதையெல்லாம் முதன் முதலாக ஒரு நியூ டெக்னிக்கை நான் பயன்படுத்துறேன், இந்த நியூ டெக்னிக்கை நான் கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கொள்ள தொடங்க வேண்டிய நாளாகத்தான் இந்த vijayadashami நாளை பார்த்தார்கள். ஆக ஏதோ ஒரு விஷயத்தை கத்துக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் அங்க பிரதானமான விஷயம். அதனாலதான் என்ன பண்றான்னு சொன்னா, குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு vijayadashamiங்கிறது உகந்த நாளாக இருக்கிறது. அன்னைக்கு குழந்தைக்கு சந்திராசிரமமா இருக்கா, இல்ல வேற ஏதாவது கஷ்டம் இருக்கா, ஒரு கருநாளா இருக்கா, ஒரு சனிக்கிழமையா இருக்கா, செவ்வாய்க்கிழமையா இருக்காங்கிற மாதிரிலாம் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. vijayadashami நாளுக்கு எந்த விதமான நட்சத்திர தோஷமோ மரண யோக தோஷமோ எந்த தோஷமுமே கிடையாது. எதையுமே பார்க்க தேவையில்லை. முதன் முதலாக ஒரு வித்தையை ஆரம்பிக்கும் பொழுது, மீண்டும் ஒரு முறை வார்த்தையை அழித்து சொல்கிறேன், முதன் முதலாக ஒரு வித்தையை ஆரம்பிக்கும் பொழுதுன்னு சொல்றார். ஸ்கூல் எஜுகேஷன் மாத்திரமல்ல, ஏதோ ஒரு வித்தை, அந்த வித்தையை துவக்குகிறேன்னு சொன்னா அதற்கு இந்த vijayadashami என்பது மிகவும் உயர்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. நான் வந்து ஒரு ஆயுத பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும், நான் வந்து ஒரு கராத்தே கிளாஸுக்கு போகணும்னு சொன்னா கூட முதன் முதலாக நான் கராத்தே கிளாஸுக்கு போறேன்னு சொன்னா அது இந்த vijayadashami நாளிலே துவக்கலாம். அது ஒரு தற்காப்பு கலை தானே. ஆய கலைகள் 64ற்கும் அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த சாக்ஷாத் சரஸ்வதி தேவிதான். நேற்றைய தினம் அந்த சரஸ்வதி தேவியை பூஜித்து இன்றைய தினத்திலே புனர்பூஜைகளை செய்து இந்த நாளிலே ஒரு கலையை கற்றுக்கொள்ள துவங்கும் பொழுது விஜயம் என்கின்ற வெற்றியானது தன்னாலே வந்து சேர்ந்துவிடும் அப்படிங்கிறது தான் அதற்கான தாத்பரியம். ஆனா இதுல என்ன பண்ணிட்டோம் எல்லாரும் சொன்னா, வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பௌத்தமே ததா அப்படின்னு சொன்னதுனால சரஸ்வதி தேவினாலே கல்விக்கு அதிபதி மட்டும்தானே அப்படிங்கிற மாதிரி நம்மளா நினைச்சுக்கிறோம். கல்விக்கு மாத்திரம் அதிபதி அல்ல, எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டுமல்ல, ஆய கலைகள் 64ற்குமே அதிபதி அந்த சாட்சாத் சரஸ்வதி தேவிதான். இப்ப வந்து ஒரு பையனை கொண்டு போய் ஒரு கிரிக்கெட் அகாடமியில சேர்க்கணும்னு சொன்னா கூட அதை அந்த vijayadashami நாளிலே சேர்க்கலாம். அவன் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் ஆகட்டும் அல்லது ஒரு மியூசிக் ஆகட்டும், என்ன மாதிரியான கலைகளாக இருந்தாலும் சரி, அந்த கலைகளை கற்றுக்கொள்ள துவங்கக்கூடிய நாளாக இந்த vijayadashami நாள் என்பது அமைந்திருக்கிறது. எனக்கு ஏற்கனவே அந்த கலையில நல்லா தெரியும் சார், நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் தான் அப்படின்னு சொன்னா கூட ஒரு நியூ டெக்னிக்கை முத முதல்ல கத்துக்கணும்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லியிருக்கா இல்லையா? ஆக நிறைய விஷயங்கள் எல்லோருக்கும் எல்லா விஷயமும் நிச்சயமாக தெரிந்திருக்காது. கல்லாதது என்பது இந்த உலகத்திலே நிறையவே உண்டு.
ஒவ்வொரு வருடத்திலுமே நாம் புதிது புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும் சொல்றார். அந்த மாதிரி நான் ஒரு துறையில ஸ்பெஷலிஸ்டா இருந்தா கூட அந்த துறை சார்ந்த படிப்புகளை நான் அந்த நாளிலிருந்து கற்க தொடங்க வேண்டும். அப்படி கற்க துவங்கினால் அந்த துறையிலே நான் நிச்சயமாக ஒளி வீசுவேன் அப்படிங்கிறது தான் அதற்கான தாத்பரியம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.